வைரமுத்து அவர்கள் வந்து ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணார். உன் வாய் உன் வார்த்தைகள் வந்து ரொம்ப காமமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. உனக்கு ஒரு பரிசு கொடுக்கணும், என் வீட்டுக்கு வா அப்படின்னு கூப்பிட்டாரு. வைரமுத்து செஞ்சது ஒரு சரியா தப்பாங்கிறது ரெண்டாவது விஷயம். ஒருவர் உன்னிடம் தப்பாக நடந்துக்கிறதுக்காக உன்னை அழைச்சார்னா ஏன் நீங்கள் அங்கே போனீங்க? அப்படி அவர் என்ன தப்பாக நடந்துக்கிட்டாரு, அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? சின்மயி தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, என்னைய அந்த மாதிரி நடந்துனாருன்னா சின்மயி கல்யாணத்துக்கு இவர் போயிருக்கிறாரு, இவர் தான் ஆசீர்வாதம் பண்ணுறார், ஏன் அவரை கூப்பிட்டீங்க? வயல்களை செஞ்சுட்டு இருக்க பாமர மக்களுக்கும் இலக்கியத்தை எளிய முறையில் சொல்லி அதை புரிய வச்சு அதை படிக்க வச்சு வைரமுத்து. வைரமுத்தை தாக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக புரிஞ்சிடும்.
Big Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் சுபேர் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் பாடகி சுசித்ரா களத்தில் இறங்கியிருக்காங்க. பல ட்விட்டுகள் வைரமுத்து மீது, என்ன நடக்குது?
இல்லை, வைரமுத்து அவர்கள் மீது சுசித்ரா வந்து ட்வீட் மட்டும் கிடையாது, அவங்க யூடியூப் சேனலும் வச்சிருக்காங்க, டெய்லி வீடியோ போடுறாங்க, டெய்லி விஜயை பற்றி ஒவ்வொரு நாளைக்கு ஒருத்தவங்களை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அதில் வந்து வைரமுத்தியை பற்றி ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு பேசுகிறப்ப ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அது வைரமுத்து அவர்கள் வந்து ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணார், உன்னுடைய வாய்ஸில் வந்து ஒரு கிறக்கமாக இருக்குது, அது வந்து ரொம்ப செக்ஸியாக இருக்குது, அது செக்ஸியாக தமிழ் ஆங்கிலம் சொல்லியிருந்தால் பிரச்சனை இருக்காது, உன் வாய் உன் வார்த்தைகள் வந்து ரொம்ப காமமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. உனக்கு ஒரு பரிசு கொடுக்கணும், என் வீட்டுக்கு வா அப்படின்னு கூப்பிட்டாரு. நான் தெரிஞ்சு போச்சு அவர் எதுக்கு கூப்பிட்றாருன்னு. என் பாட்டியை அழைச்சிட்டு போனேன். என் பாட்டி வந்து வைரமுத்துக்கு நிறைய அட்வைஸ் பண்ணாங்க. அவருக்கு வேர்த்து விறுவிறுத்து போயிட்டார், அவர் தவறான விஷயத்தை தான் கூப்பிட்டுருக்காருன்னு தெரிஞ்சுக்கிடுச்சு. அப்புறம் கிளம்புறப்ப நீங்கள் எனக்கு ஒரு பரிசு தரேன்னு சொன்னீங்கன்னு என்ன செய்யறதுன்னு தெரியாம வீட்டுக்குள்ள ஓடி போய் ரெண்டு கேண்டீன் ஷாம்பு பாட்டில் கொண்டு வந்து கொடுத்தாரு அப்படின்னு அவர் சொல்கிறார். அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. சுசித்ராவை பொறுத்த வரைக்கும் ஒரு விஜயவாக இருந்தாங்க, ஒரு சிங்கராக இருந்தவங்க, ஆரம்பத்துலேருந்து பயணப்பட்டவங்க, நடிகையாக இருந்தவங்க. அவருக்கு தெரியும் சமீப காலமாக நிறையா சர்ச்சையான கருத்துக்களை பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது அந்த இதுதான் வந்து நம்ம வைரமுத்து அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. வைரமுத்து செஞ்சது ஒரு சரியா தப்பாங்கிறது ரெண்டாவது விஷயம். ஒருவர் உன்னிடம் தப்பாக நடந்துக்கிறதுக்காக உன்னை அழைச்சார்னா ஏன் நீங்கள் அங்கே போனீங்க? அவர் உங்கள் வீட்டுக்கு வந்து தப்பாக நடந்துட்டாரா? இல்லை ஒரு பாடக்கூடிய ஒரு பூத்தில் ஸ்டுடியோவில் தப்பாக நடக்க முயற்சி பண்ணாரா? இல்லை ஒரு பார்ட்டி ஃபங்க்ஷனில் தப்பாக நடக்க முயற்சி பண்ணாரா? இல்லை தொடர்ந்து மெசேஜ் அனுப்பிச்சாரா? தொடர்ந்து ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணாரா? இப்போ வைரமுத்து வந்து ஜேஜேன்னு ஒரு படத்தை எழுதியிருக்கார், ஒரு பாட்டு, மே மாதம் 98 மேஜர் ஆனேன்னு அப்படின்னு, மேஜர் ஆன நாள் முதல் பேஜார் ஆனேன்னு ஒரு பாட்டு, அது ஒரு செக்ஸியான ஒரு பாட்டு. அந்த பாட்டை எழுதுந்து வைரமுத்து அதை பாடுன்னு சுசித்ரா. ஒருவேளை அந்த பாட்டை கேட்டு பார்த்துட்டு நீங்கள் வந்து என்னுடைய வார்த்தைகளில் வந்து என்னுடைய வார்த்தைகளுக்கு இன்னும் கொஞ்சம் காமம் சேர்த்திருக்கிறீர்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை அவர் சொல்லியிருக்கலாம். அதுக்கு ஒரு உண்மையிலேயே பாராட்ட சொல்லியிருக்கலாம். இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு வைரமுத்துங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தமிழ்நாட்டினுடைய இலக்கிய உலகின் ஒரு மதிக்கத்தக்கக்கூடிய ஒரு மனிதர், நீங்கள் அவர் வந்து அவ்வளோ சாதாரணமாக போகிற போக்குள்ள வைரமுத்தினுடைய படைப்புகளை வந்து நம்ம கல்லெறிஞ்சு, வைரமுத்துங்கிற ஒரு கடல் மீது போகிற வர்றவங்களாம் சமீப காலமாக கல்லெறிஞ்சு கல்லெறிஞ்சு விளையாண்டுட்டு இருக்காங்க. அந்த அந்த கல்லெறிகிறவர்களுக்கு தான் கை வலிக்குமே தவிர கடலுக்கு எந்த கலங்கமும் கிடையாது. ஆனால் திரும்பவும் வேணாமல் இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை இப்போ வைக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போ நடந்தது எத்தனை வருஷம்? 10-15 வருஷத்துக்கு முன்னாடி. அப்படி என்ன நடந்துக்கிட்டாரு? அதுவும் இல்லை. அப்படிங்கும்போது இந்த விஷயம்லாம் பார்க்குற போது ஏதோ ஒரு ஒரு நோக்கத்தோட, ஒரு உள்நோக்கத்தோட சுசித்ரா தொடர்ந்து பேசுகிறாங்க.
இல்லை, என்ன வன்மம் இருக்கும் சுசித்ராவுக்கு வைரமுத்து மீத ஒரு பழி போடுறதுக்கான வன்மம் என்னவா இருக்கும்?
இல்லை, அவங்க விஜயை பற்றி பேசியிருக்காங்க, விஜயை பற்றி பேசுகிறாங்க, தனுஷை பற்றி பேசுகிறாங்க. தொடர்ந்து சினிமாவில் இருக்கக்கூடிய ஆட்களை அவங்க வந்து ஒரு ஹைலி டிப்ரெஷனில் இருக்கிறாங்க. அவங்க தனிப்பட்ட முறையில் ஒரு பிரச்சனை கூட வைரமுத்து அவர்கள் ட்வீட் போட்டிருக்காரு. இந்த மாதிரியான இதுக்கு வந்து ஒரு ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட நிலைமையில் இருப்பாங்க போல. பேரை நோட் பண்ணாமல், மென்ஷன் பண்ணாமல் இந்த மாதிரி தொடர்ந்து அடுத்தவங்க மீது அவதூறு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த மாதிரியான மனரீதியான அழுத்தம் இருக்கும். முதல்ல டாக்டர் போய் பாருங்கள், வைத்தியம் பாருங்கிற மாதிரி மறைமுகமாக இன்றைக்கி ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அப்போ இதெல்லாம் பார்க்குறப்ப இவங்க ஏதோ ஒரு மன அழுத்தத்தில் ஒரு டிப்ரெஷனில் இருக்கிறாங்க. அதனால் எல்லாரின் மேலேயும் ஒரு வன்மத்தை அப்படியே தொடர்ந்து கைக்கிட்டே இருக்கிறாங்க. அது வைரமுத்து மாதிரியான ஒரு வயல்காட்டில் கவிதை புத்தகத்தை படிக்க வைத்தது வைரமுத்து தான், அதை மறந்துடக்கூடாது. வயலில் செஞ்சுட்டு இருக்க பாமர மக்களுக்கும் இலக்கியத்தை எளிய முறையில் சொல்லி அதை புரிய வச்சு அதை படிக்க வச்சது வைரமுத்து தான். வைரமுத்து தனிப்பட்ட முறையில் அவர் மீது 1000 குற்றச்சாட்டு வச்சால் தமிழுக்கும் இலக்கியத்துறைக்கும் வைரமுத்து அவர்களுடைய பங்கு வந்து சாதாரண விஷயம் கிடையாது. களங்கம் வந்தால் என்ன பாரு, அதுக்கும் நிலான்னு தான் பேர், மந்தைகள் நின்னாலும் வீரபாண்டி தேருன்னு அவர் எழுதுன ஒரு வார்த்தையே இருக்குது. நீங்கள் எத்தனை களங்கப்படுத்தினாலும் அது நிலா நிலா தான். அப்படிங்கும்போது வைரமுத்தை வந்து நீங்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்து ஒரு கல்லெறிஞ்சிட்டு போக முடியாது. ஏன் இவர் சொல்கிறாருன்னா, திராவிட சித்தாந்தத்தை, திராவிட கருத்துக்களை, மூட நம்பிக்கைக்கு எதிரான விஷயங்களை தொடர்ந்து பேசுகிறார்.
இல்லை, சமீப காலமாகவே திரைப்படத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பல இக்கட்டான சூழ்நிலை பாலியல் வன்புணர்வான ரீதியில் பேசப்படுது. குறிப்பாக வைரமுத்து மட்டும் இந்த களத்தில் தாக்கப்பட்டுகிட்டே இருக்கார். பாடகி சின்மயா இருக்கட்டும், பல பேரை வைரமுத்தை தாக்குறதோட நோக்கம் ஏதாவது இருக்குங்களா?
வைரமுத்து திராவிட இயக்க சித்தாந்தத்தை, திராவிட இயக்க கருத்துக்களை ரொம்ப தெளிவாக, நிதானமாக, ஓப்பனாக எல்லாரும் புரியும்படி பேசுகிறார். ஆண்டாள் குறித்த ஒரு சர்ச்சை வந்துச்சு. அதற்கு பிறகு மேலும் மேலும் வந்து தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சுசித்ராவாக இருக்கட்டும், சின்மையாக இருக்கட்டும், வைரமுத்தை தாக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக புரிஞ்சிடும். யார் தாக்குகிறார்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கனாலே இது யார் செய்கிறாங்க அப்படிங்கிறது, என்ன காரணம் அப்படிங்கிறது கரெக்டாக புரிஞ்சிடும். வைரமுத்து மீது சொல்லக்கூடிய அந்த சித்தாந்த ரீதியாக அவர் படைப்பின் மீது நீங்கள் வந்து விமர்சனம் வைக்க முடியாமல், படைப்பை தாக்க முடியாமல் தனிநபர் தாக்குதலை அவங்க செய்கிறாங்க. அதுதான் தொடர்ந்து பார்க்க வேண்டியது.
இல்லை, நீங்கள் குறிப்பிட்ட அந்த 3% அவங்க மட்டும்தான் வைரமுத்து மீதை தாக்குறதா குறிப்பிடுறீங்க. ஆனால் இவரோட பயணம் அரசியலை நோக்கி கிடையாது. ஒரு திராவிட சிந்தாந்தத்தில் இருக்கிறார். ஆனால் அரசியல் ரீதியான இவருக்கும் அரசியலுக்கும் ஒரு இடைவெளியே இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏன் அவங்க வைரமுத்தை மட்டும் தாக்குறதுக்கான காரணம் என்னது?
இல்லை, வைரமுத்து அரசியல் ரீதியாக அரசியல்வாதி பேசியிருந்தால் அது அரசியல் ரீதியாக போயிருக்கும். ஒரு இலக்கியவாதி பேசுகிறப்ப இலக்கியத்துறையிலும் அந்த விஷயம் போய் சேரும். காமனாக வைரமுத்து நேசிக்கக்கூடியவர்கள், வைரமுத்து கவிதையை நேசிக்கக்கூடியவர்கள், வைரமுத்துவை ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள்ட்டையும் அந்த கருத்தியல் போய் சேரும்ல. இப்போ நீங்கள் நானும் ஒரு கருத்தை சொல்கிறதுக்கு ஒரு செலிபிரிட்டி ஒரு கருத்தை சொல்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. ஒரு மூடநம்பிக்கை ஏதாவது ஒரு கருத்து சொல்கிறாரு, திராவிட சித்தாந்தத்தை சொல்கிறாரு அப்படிங்கும்போது வைரமுத்து கவிதையை படிக்கக்கூடியவர்கள், வைரமுத்தனுடைய கதைகளை படிக்கக்கூடியவர்கள், வைரமுத்தை ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள்ட்டையும் அந்த கருத்து போய் சேரும்ல. அப்போ எழுத்தியல் ரீதியாக, வார்த்தை ரீதியாக ஒரு கருத்தியலை கொண்டு போய் அங்கே சேர்க்கிறார். அப்போ அது ஒரு அவங்களுக்கு ஒரு இடைஞ்சலாக இருக்குல்ல, நமக்கு எதிரான ஒரு விஷயமா இருக்குல்ல. இப்போ பெரியார் சொன்னதுதான், யாரை எதிர்க்கணும் யாரை எதிர்க்கக்கூடாதுன்னு நீங்கள் எதிர்க்க யார் எதிர்க்கப்படவன் யாருன்றதை பார்த்தாலே அதோடைய உண்மைத்தன்மை புரிஞ்சுக்குங்க பார் பெரியார்.
இது ஒரு அரசியலாக பார்க்குறோமா இந்த காழ்ப்புணர்ச்சி?
கண்டிப்பாக அரசியல் தான், பின்னாடி அரசியல் இல்லாமல் இருக்காது. 15 வருஷத்துக்கு முன்னாடி ஏதாவது நடந்த விஷயம் ஏதோ சொல்கிறாங்க அப்படின்னா இப்போ ஏன் சொல்ல வேண்டியது இருக்குது? அப்படி அவர் என்ன தப்பாக நடந்துக்கிட்டாரு, அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? இல்லை உங்கள் வீட்டுக்கு வந்தாரா, இல்லை ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில் தப்பாக நடந்துக்கிட்டாரா, இல்லை ஃபோன் பண்ணாரா? ஒரு பாடகி ஒரு கவிஞர் உங்கள் வாய்ஸ் நல்லா இருக்குன்னு சொன்னது தவறா? ஒரு வாய்ஸ் ஸ்வீட்டி அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லியிருந்தா கடந்து போயிருப்பாங்க. உங்கள் வார்த்தையில் காமம் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் தப்பாக போயிருமா?
அவரோட பாணியில சொல்லியிருப்பார்.
வானிலை சொன்னால் அது தப்பாக போயிருமா? அப்படிங்கும்போது இதில் இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குது. அவங்க தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு பரபரப்புக்காக எல்லாருமேலேயும் குற்றச்சாட்டு சொல்கிறாங்க.
இந்த நகர்வு வைரமுத்து மீது ஒரு திணிக்கிற, அதாவது திமுகவோட பயணிக்கக்கூடாதுன்ற ஒரு திணிப்பை இங்கே திணிக்கிறாங்களோ?
திமுக கூட அவர் எங்கே பயணிக்கிறார்? திமுக கட்சியில் இருக்கிறாரா, இல்லை எம்எல்ஏ இருந்தாரா, எம்பிஆர்?
பல மேடைகளில் வைரமுத்து திமுக மேடையில் நிற்கிறாரு. இதற்கான ஒரு சதியாக இருக்கும் இது.
திமுக மேடையில் மட்டும் கிடையாது, திராவிட கழகத்து மேடையில் நிற்கிறாரு, பேராசிரியர் கூடயும் பேசுகிறாரு, ஆசிரியர் வீரமணியோடையும் பயன்படுறாரு. இந்த மாதிரி திராவிட இயக்கங்கள், திராவிட சித்தாந்தங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் மத நல்லிணக்கத்திற்கு எதிரான விஷயங்கள் நிறையா பேசு, மத நல்லிணக்கத்திற்கு எதிரான ஆதரவான விஷயங்கள் நிறையா பேச, நிறைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாரு. சமூகத்தில் இருக்கக்கூடிய நிறைய சாதி ரீதியான கொடுமைகளுக்கு எதிராக கவிதை மூலியமாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிக்கிட்டு தானே இருக்கார். அப்போ அதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு உறுத்தலாக தானே இருக்குது.
இப்படி பல வன்புணர்வான கருத்துக்களை வைரமுத்து மீது வைக்கிறாங்க. இவருக்கு இதுக்கு எதிர்வினை என்ன சொல்றாரு?
எதிர்வினைனா கடந்து போயிடுறாரு. இன்றைக்கி வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு, இந்த மாதிரியான ஆட்கள் வந்து மனப்பிரல்வாக இருக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி தானே பேசுவாங்க, இவர் வந்து மனநல மருத்துவரை பார்க்கணும், மருந்து மாத்திரை எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவருடைய பாணியில் ஒரு கவிதை நடையில் ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்கிறாரு. இதுக்கெல்லாம் அவர் வந்து திருப்பி திருப்பி பதில் சொல்லியிருந்தால் அவருடைய தரம் குறைஞ்சி போகும். அதனால் என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி கத்துறவங்க கத்திட்டு போங்க, ஒரு 4 நாள் கத்துவீங்களோ 5 நாள் கத்துவீங்களோ அப்படிங்கிற மாதிரி அவருக்கு இந்த விஷயத்தை வந்து தொடர்ந்து கடந்து போயிட்டு தான் இருக்கிறார். ஆனால் தொடர்ந்து தொடர்ந்து அவரை வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. அவருக்கும் ஒரு குடும்பம் இருக்குது, அவருடைய மனைவி, மக்கள், குழந்தைகள் இருக்காங்க, பேரன் பேத்தி இருக்கிறாங்க. அதையெல்லாம் கணக்கில் கொள்ளணும். ஒரு தப்பாக ஒரு விஷயம் நடந்தாலும் நீங்கள் ஆதாரத்தை கொடுங்க, ஆதாரத்தை வெளியிடுங்க. இப்போ சின்மயி தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, இணைய அந்த மாதிரி நடத்தினாருன்னா சின்மயி கல்யாணத்துக்கு இவர் போயிருக்கிறார், இவர் தான் ஆசீர்வாதம் பண்ணுறார். அப்போ தப்பாக நடந்துக்கிட்டாரு அப்படின்றதுனால நீங்கள் ஏன் அவரை கூப்பிட்டீங்க?
ஏன் நீங்கள் அந்த திருமணத்துக்கு போனீங்க, ஏன் அவரை அழைச்சிங்க அப்படிங்கும்போது ஏதோ ஒரு விஷயத்தை அவரிடம் எதிர்பார்த்துருக்குறாங்க. அது கிடைக்காத பட்சத்தில் அதை வந்து வன்மமாக வந்து மேலே பாய ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் தொடர்ந்து அதை வந்து வைரமுத்து மேலே இது மாதிரியான குற்றச்சாட்டுகளை வைக்கிறது வந்து அது பின்னாடி ஒரு அரசியல். அவர் ஒட்டுமொத்தமாக வந்து இதை பேசவே விடக்கூடாது, மூட நம்பிக்கைக்கு எதிராக பேசிடக்கூடாது, இது மாதிரியான சாதிய ரீதிய பிரச்சனைகளுக்கு எதிராக பேசிடக்கூடாது. அப்போ ஒட்டுமொத்தமாக அவரை வந்து அவருடைய குரலை நசுக்கணும், அவர் எழுதிடக்கூடாது, பேசிடக்கூடாது, சமூகம் சார்ந்த பிரச்சனைக்கு நீங்கள் பேசிடக்கூடாது, எழுதிடக்கூடாது. சமூகத்தில் நடக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு அவர் குரல் கொடுக்குறார், எழுத்தின் ரீதியாக பேசுகிறார், இந்திய மத்திய அரசுக்கு எதிராக பேசுகிறார், மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய பல சட்டங்களுக்கு எதிராக, மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய பல மக்கள் விரோத பிரச்சனைகளுக்கு எதிராக பேசுகிறார். அப்போ அதெல்லாம் நீங்கள் பேசாதீங்க. இப்போ நீங்கள் அப்படியே நீங்கள் பேசினாலும் உங்கள் பேச்சை யாரும் வந்து ரசிக்கக்கூடாது, உங்கள் பேச்சை யாரும் நம்பக்கூடாது. அப்போ உங்களுடைய கேரக்டர் நீங்கள் காலி பண்ணணும். ஒரு கேரக்டர் அசோசியேஷன் அது ஈஸியாக பண்ணிட்டேன்னா ஒரு மனிதனுடைய முகத்தை சிதைச்சிட்டிங்கன்னா அவன் உயிரோடு இருக்கானா என்னன்னு கூட தெரியாது. அந்த வேலையை தான் அவங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. வைரமுத்துவினுடைய அந்த அறச்சீற்றத்தை அடக்கி வைப்பதற்காக இந்த மாதிரியான வேலையை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அதை செய்யக்கூடிய ஆட்கள் யாருன்னு இந்த ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கக்கூடியவர்கள் பார்த்தாங்கன்னா இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலை அவங்க தெளிவாக புரிஞ்சுக்குவாங்க.
நன்றி தோழர்.